நடந்த நிகழ்ச்சி பாருங்க பேப்பர்ல வந்தது அமெரிக்காவில் டாக்டர் மார்கன்னு பெரிய டாக்டரா பெரிய விஞ்ஞானியும் கூட அவர் தான் கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்கார் அவர் மருந்து கண்டுபிடிச்சு அதை எல்லா மேகசின்லயும் வந்து எல்லா யூனிவர்சிட்டியும் அதை அங்கீகரிச்சு அப்போ அவருக்கு ஒரு அவார்டு பாராட்டு கொடுத்து அவரை கௌரவிக்கிற அமெரிக்கா கவர்மெண்ட்ல அதுக்கு வேற அங்கேந்து ஏதோ ரொம்ப தூரத்துல இருக்கிறதான ஏதோ ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில அவருக்கு பாராட்டு விழா நடக்கிறது அதுக்காக அவர் என்ன பண்ணினார் கலம்பர கிளம்பினா சாயந்தரம் போயிடலாம் ஆறு மணிக்கு பாராட்டு விழா காலம்பரை அவர் ஏழரை மணிக்கு எல்லாம் பிளைட் குடிச்சு கிளம்பினாக்க நாலரை மணி அஞ்சு மணிக்கு எல்லாம் போயிடலாம் அப்படின்னு நினைச்சு கிளம்பிட்டார் கிளம்பி வந்துட்டா சிகாகோல இருந்து கிளம்பினார் மழை இடி பயங்கரமான மழை அமெரிக்கால பாக்குறோம் எப்படி வருதுன்னு மழையெல்லாம் பற்றி அத்தனை புயல் காற்று உருவாயிருக்கு சூறாவளி உருவாச்சு பிளேனை இறக்கிவிட்டான் பக்கத்துல இருந்த ஏர்போர்ட்ல இறக்கியாச்சு இறங்கினதுக்கு இறங்கினது ஒரு மணி நேரம் ஆச்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கான் ஏர்போர்ட்ல அப்புறம் வேற ஏர்போர்ட் மேனேஜர் போய் கேட்டார் அவர் சொன்னார் சார் இன்னும் வானிலை சரியானாதான் நாங்க பிளேன இது பண்ணுவோம் அது எப்ப சரியாகும் தெரியல பயங்கரமான காத்து பயங்கரமான மழையா இருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்புறம் தான் அந்த ஊருக்கு போகணும் தான் யாருங்களான்னு சொல்லிக்கல சொன்னாலும் அவனுக்கு தெரியுமோ தெரியாதோ அந்த ஊருக்கு போகணும் அவசரமா போகணும் இங்க இருந்து காரு ஒரு டாக்ஸி எடுத்துன்னு போனா எத்தனை நேரம் ஆகும்னா ஐயோ அவ்வளவு தூரம் போன சார் அமெரிக்கா ரோடு நீங்க ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸுக்கு குறைச்சு போக முடியாது அந்த ரோட்ல அப்படி போனாலே நீங்க நாலரை மணி நேரம் ஆகும் சார் மணி வந்து பாருங்க இப்ப பன்னெண்டரை ஒரு மணி ஆக போறது நீங்க டாக்ஸி வேணாலும் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரட்டுமான்னா அப்பா ரொம்ப நான் நன்றி உடையவிடா இருப்பேன் ஏற்பாடு பண்ணி கொடுனா ஏற்பாடு பண்ணி கொடுக்குதா ஒன்னே காலுக்கு கிளம்பியிருக்கா கிளம்பியாச்சு போனா மழை வலுக்கிறது எங்க போறோன்னு தெரியல ரோடே தெரியல டிரைவர் சொன்ன சாமி இந்த மண் இந்த மழையில இந்த இப்பவே இருட்டி போக ஆரம்பிச்சது எப்படிங்க டிரைவ் பண்ணுவேன்னா போயா போயிடலாம் போயிட்டே இருந்தாவ எங்கேயோ ரூட்டு விட்டுட்டான் எங்கேயோ திரும்பிட்டான் திரும்பினாக்க பார்த்தார் அவர் மணியை பார்த்தார் மணி அஞ்சரை அப்பா இனிமே போய் பிரயோஜனம் இல்ல நம்ம எதுவும் வேகமாவும் போக முடியல ஸ்பீடும் இல்ல ஆயினால திரும்பிட்டான் திரும்பினதும் எங்கேயான வழக்கு வெளிச்சம் தெரியறதா பாருன்னா தெரிஞ்சா இங்க ஒரு வீட்டில் தெரியறதுன்னா சரி நிறுத்து நிறுத்தினாக்க அந்த காம்பவுண்ட் கேட்ட திறந்து அப்புறம் அந்த சுத்தி காம்பவுண்ட் போட்டிருக்கான் கார்டன் அதை தாண்டினு உள்ள போனா கதவு சாத்தி இருந்தது தட்டினா இருந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு மதிக்கத்தக்க லேடி வந்தா கதவை திறந்தா அப்படியே நினைஞ்சுட்டு இருக்கா டிரைவரும் நினைஞ்சுட்டு இருக்கான் டிரைவர் சார் நான் வண்டி எல்லாம் சரி பண்ணிட்டு ஓரமா நிறுத்திட்டு வரேன் நீங்க உள்ள போங்க இவர் உள்ள போனார் எல்லா பேக் எல்லாம் அங்க உள்ளே வச்சுட்டார் உள்ள போனார் ஷூவா அவுத்துட்டு உள்ள போனார் அப்புறம் அந்த அம்மா சொன்னா டபல் தரேன் ரொம்ப நினைஞ்சிருக்கேன் தொடச்சுக்கோங்க தொடச்சுட்டார் நீங்க ட்ரெஸ் தான் தட்டுமா அம்மா அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம் தானே காஞ்சிடும் அப்படின்னு சொன்னார் அங்க உக்காந்தா கொஞ்சம் சூடா டீ தட்டுமா கொடுங்க எனக்கு இப்ப கொடுத்தா தேவையில்லை நான் ரொம்ப டென்ஷனா வேற இருக்கேன் டீ கொடுத்தா கொஞ்சம் பிரெட் இல்ல பிஸ்கட் தட்டுமா கொடுமா சாப்பிடுறேன் இதுக்குள்ள மணி ஆரே ஹால் இவருக்கு தீர்மானம் பண்ணிட்டா நம்ம அங்க போறது இல்லைன்னு உக்காந்து அந்த அம்மா வந்து சொன்னா நீங்க வந்து இங்கேயே ரெஸ்ட் எடுத்துங்க நைட்டு மழையெல்லாம் விடட்டும் நாளைக்கு போகலாம் நான் டிரைவர்டையும் சொல்றேன் நைட்டு உங்களுக்கு டின்னருக்கு நான் ஏற்பாடு பண்றேன் லைட்டா தான் டின்னருக்கு ஏற்பாடு எனக்கு இப்பேயர் தயம் நான் பிரார்த்தனை ஒரு அரை மணி முக்கால் மணி எனக்காக நீங்க வந்து இங்கேயே இருங்க நான் பிரார்த்தனை பண்ணிட்டு வரேன் சரிம்மா பிரார்த்தனை பண்ணு ஜீசஸ் மேரி செல வச்சிருக்கா பூஜை ரூம் இருக்கு கேண்டில்லாம் ஏற்றி வச்சிருக்கான் அங்க போய் உக்காண்டு தியானத்துல உட்காந்து பிரார்த்தனை பண்ணிடு இவர் என்ன இவர் வந்து கடவுள் பத்தி உடையவர்னு இல்ல இவர் எத்தியிஸ்டும் இல்ல இவர் வந்து தீஸ்டும் இல்ல இவர் அதுக்காக அக்னாஸ்டிக்கும் இல்ல இவருக்கு ஏதோ இவர் காரியத்தை கண்டுபிடிச்சிருக்கார் இவர் என்ன பண்ணார் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த அம்மா என்ன பண்றா பிரார்த்தனை கண்ண மூடினு எழுத்தாப்புல ஒரு கட்டில் அந்த கட்டில் யாரோ பார்த்தா ஒரு பையன் பருத்துருக்கான் அந்த பையனுக்கு பதினாறு பதினெட்டு வயசு இருக்கும் இருக்கு நோஞ்சானா இருக்கான் எலுமிண்டு வலுமா இருக்கான் போர்வ போத்தி இருக்கு மூச்சு இருக்கான் அவரும் இவரும் கொஞ்ச நேரம் அங்கேயே இருந்தால் அப்புறம் இவருக்கும் உட்காந்து பிரார்த்தனை பண்ணும் போல இருந்தது கீழே உட்காந்துட்டா அந்த அம்மாக்கு தள்ளி கட்டிலுக்கு பக்கத்தில் கண்ண மூடினு உட்காந்துருந்தா மணி ஏழைகால் ஏழர் ஆச்சு அந்த அம்மா இருந்து எழுந்துட்டா எழுந்துட்டு உங்களுக்கு தான் டின்னர் பண்ணட்டுவான்னா அதெல்லாம் அப்புறம் பண்ணலாம் முதல்ல இது யாரு ஏன் இப்படி உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருக்கான் என்னோட பையன் அப்படியா அவனுக்கு என்ன வியாதி கேன்சர் ஏன் வைத்தியம் பாக்கலையா பார்த்தோம் எல்லா டாக்டர்ட்டையும் காமிச்சோம் இதுக்கெல்லாம் தீர்க்க முடியாது இத தீர்க்கறதுக்கு ஒத்தரே ஒத்தர் தான் இருக்கா அவர் பேரு டாக்டர் மார்கன்னு பேரு அவர் சிக்காகோல இருக்கா அவர்தான் இதை பண்ண முடியும் ஆனா அவருக்கு எப்படி போறது அவருக்கு பீஸ் நிறைய கொடுக்கணும் அவர் என்ன மருந்து கொடுப்பாருன்னு தெரியாது அப்படின்னு எல்லாம் எல்லாரும் சொன்னா எனக்கு அதுக்கு வசதியும் இல்லை எனக்கு சிகாகோ எங்க இருக்குன்னு தெரியாது நான் என்ன பண்ண முடியும் நான் என் தெய்வத்துக்கிட்ட தான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன் எத்தனை வருஷம் ஆமா பிரார்த்தனை பண்றேன் அஞ்சு வருஷமா மருந்தே நிறுத்திவிட்டேன் என் பையனை காப்பாத்தணும் உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு உன் பொறுப்பு ஜீசஸ் கிட்ட ஒப்படைச்சுட்டேன் என் சுமையெல்லாம் உங்ககிட்ட இறக்கிட்டேன் நீ காப்பாற்றும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன்னா அழுதுட்டார் இவர் பத்தியா இவளுடைய பிரார்த்தனை எங்கோ இருந்த அந்த மார்க்கன் டாக்டரை எங்கேயோ பயணம் பண்ண வச்சு எங்கேயோ இறக்கி இவர் வீட்டுக்கு கொண்டு வந்ததே சார் இதை விட என்ன பிரத்யட்சமான பிரமாணம் நமக்கு வேணும் அந்த தெய்வம் இருக்கு நம்முடைய பிரார்த்தனை அது கேட்கறது அது வந்து நடத்தி வைக்கிறதுனாக்க இது ஏதோ அன்னைக்கு புராண காலத்து கதையே இல்லை இப்ப இந்த நூற்றாண்டுல இப்போ அஞ்சு வருஷத்துக்குள்ள மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது பெரியவா சொல்றா அதுக்காக நாம பகவானை பிரார்த்தனை பண்ணுவோம் அதனாலதான் இதுக்கு சம்பு வச்சிருக்கா அவருக்கு ஏன் தெரியுமா சுகம் சுகம் எவர் தன்னை அண்டியவர்களுக்கு சுகத்தை கொடுப்பானோ அவன் தான் சம்புனாலே மன மனசாந்தியா பரம பக்தியோடு கூட யார்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ண முடியும் இல்ல யாத்தியான பையன் பையனுக்கு வைத்தியம் பண்ணணும் பணம் கொடுன்னு கேட்டா கிண்டல் பண்ணுவான் அதுக்கு ஆயுசு இருந்தா பொழைச்சுக்கிறான் இல்லைன்னா விட்டுடுவா அந்த டாக்டர் என்ன பண்ணினாரு தெரியுமோ கண்ணும் கண்ணீருமா அம்மா நான் இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணது தியானம் பண்ணதெல்லாம் கிடையாது இன்னைக்குதான் நான் அதனுடைய பெருமையை உணர்ந்தேன் அப்படின்னு அங்கேயே அவர் நமஸ்காரம் மண்டிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு உடனே ராத்திரி மழை விட்டுடுத்து அங்கேயே தங்கிட்டு காலம்புரை போன் பண்ணி அடுத்த பிளைட்ல அந்த பையனுக்கு அந்த அம்மாக்கு இவருக்கு எல்லாருக்கும் டிக்கெட் ரிசர்வ் பண்ணி அழைச்சுன்னு போய் தன்னோட கிளினிக்ல மூணு மாசம் வச்சிருந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி ராஜோபச்சாரம் பண்ணி பண்ணினாச்சா நடக்குமா யாருக்கானோ உங்கள்ட்ட கோடி ரூபா இருந்தா கூட நடக்காது அந்த தெய்வம் எங்கேயோ இருந்த மார்க்கனை தட்டி இங்க கொண்டு வந்தது இல்லையா